கல்யாண காட்சிக்கெல்லாம் வந்து உங்கள் மாமஞ்சேரி இது பரங்கி கோட்டை தான் கொண்டு போகணும். இங்கேருந்து தூக்கிட்டு போவாங்க வயதானவங்களாம். இது
ஆனால் சாம்பார் சாதத்துக்கு போட்டு வச்சா சூப்பராக இருக்குண்ணா.
ஆனா பொங்கலுக்கு வந்து எல்லார் வீட்லயும் இந்த பரங்கிக்காய் இல்லாம இருக்காதுங்க தான்.
செமையாக இருக்கும்ப்பா. மாட்டு பொங்கல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு சரி பெரும் பொங்கலுக்கு இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. சத்தான சுவையான sambar sadam ரெடி ஆகிட்டு தம்பி பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
என்ன பார்க்குறது எப்படி இருக்கு?
பார்க்குறதுக்கு எனக்கு வந்து பிரியாணி ஆகும் தான் வருது. இது சாப்பாடு
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். sambar sadam, kathirikkai kuttu, appalam, payasam, வடை, வாழைப்பழம், மாட்டுக்கு தீவனம் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த சார்சாவுக்கும் சார்சா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
யாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
சார்சாவுக்கும் சார்சா குடும்பத்துக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இந்த 2025ஆம் புத்தாண்டு புது வருஷத்தில் இன்னைக்கு அன்னதானம் செய்கிற சார்சா குடும்பம் தொடர்ந்து மாதம் மாதம் வீடு கட்டி கொடுக்கறது, சமையல் அன்னதானம் பண்ணுறது, இதே மாதிரிக்க தொடர்ந்து சேவைகள் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இவங்க போன 2024ஆம் ஆண்டு எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரிக்கே 2025ஆம் ஆண்டுலையும் நிறைய பேருக்கு அன்னதானமும் வீடு கட்டி கொடுக்கறதும் சேவைகள் செய்ய வேண்டும் என்று அவங்களுக்கு பொருளாதாரமும் ஆண்டவன் கிருபையால் அருளும் கிடைக்குமாறு நாங்கள் இறைவனிடம் வேண்டுகிறோம்.
சார்சாவும் சார்சா குடும்பமும் எந்த குறையும் இல்லாமல் அவங்க பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும்.
2024 கடைசி போன மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டிக்கு வந்து லண்டனை சேர்ந்த சாரிசா குடும்பம் வந்து வீடு கட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, நான் எப்படி கீழால் நவந்து போனேன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே போக முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அவங்களுக்கு தான் வீடு கட்டி கொடுத்து அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்தாங்க. அதே சாரிசா குடும்பம் தான் இப்போ புது வருஷத்துலேயும் சமைச்சு கொடுக்குறாங்க. போன வருஷம் எப்படி 2024 மக்களுக்கெல்லாம் எப்படி உதவி பண்ணாங்களோ அதே மாதிரி 2025லையும் இப்போயும் அவங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் மேலோங்கி நிறைய மக்களுக்கு வந்து உதவி பண்ணணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல் ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிடும். வாங்க
வாங்க சீக்கிரம் வெட்டுங்க காய்கறி எல்லாம் மாமான்னு.
வாங்க இப்ப வெட்ட ஆரம்பிச்சிடலாம்.
வடைக்கு தேவையான பொருள் இருக்கு, வடைக்கு பனைஞ்சிக்கிட்டு காமிக்கிறேன்.
சாம்பார் சாதத்துக்கு கத்திரிக்காய் கூட்டுக்கெல்லாம் காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ
காய்கறி எல்லாம் பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது பாருங்க.
அண்ணா ஒரு மினி பூமி உருண்டை இருக்கு.
ஆமாம் தம்பி, இது வந்து எல்லாரும் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க, நம்ம ஏரியாவில் வந்து பரங்கிக்கான்னு சொல்லுவோம்.
வீணை வீணை. ஆமாம், எவ்வளோ அழகாக இருக்குது பாரு.
ஒரு முழுசாக வாங்கிட்டு வந்துருக்குறோம். அப்போ எல்லாம் இந்த கல்யாண காட்சிக்கெல்லாம் வந்து மாமஞ்சேரி இது பரங்கி கோட்டை தான் கொண்டு போகணும். இங்கேருந்து தூக்கிட்டு போவாங்க வயதானவங்களாம். இது
ஆனால் சாம்பார் சாதத்துக்கு போட்டு வச்சா சூப்பராக இருக்குண்ணா.
ஆனா பொங்கலுக்கு வந்து எல்லார் வீட்லயும் இந்த பரங்கிக்காய் இல்லாம இருக்காதுங்க தான்.
செமையாக இருக்கும்ப்பா. மாட்டு பொங்கல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு சரி பெரும் பொங்கலுக்கு இதுதான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா, மத்த டைம் சாப்பிட்றாங்களே என்னமோ தெரியல, ஆனா மாட்டு பொங்கலுக்கு வந்து
ஒரு வீட்டில் வாங்கிட்டு வந்தாலும் அவங்க வெட்டி ஆளுக்கு ஒரு கிட்ட 10 கூட்டு கொடுத்துருவாங்க.
இந்த கீத்து போடுறது மாதிரி இருக்குது பாருங்க, வரும்பு வரும்பா இருக்குது பாருங்க.
அனுப்பி
எப்படி காயெல்லாம் வெட்டிட்டு காமிக்கிறோம்.
சாம்பார் சாதத்துக்கு அரிசி பருப்பு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கழுவிட்டு வந்துடலாம்.
ஏன் வடையெல்லாம் இவ்வளோ சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. எங்க நம்ம டீம் எல்லாம் காணும்னு பார்க்காதீங்க, எல்லாருமே ஓம் சக்தியை மாலை போடுறாங்க, அதனால போயிருக்கிறாங்க.
சாம்பார் சாதத்துக்கு தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. அரிசி பருப்பு நல்லா கழுவிட்டு வந்துருக்கோம், அது கூட சேர்த்துக்கலாம்.
பாருங்க வடையெல்லாம் எவ்வளோ சூப்பராக வந்துகிட்டு இருக்கு பாருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம்.
அரிசி பருப்பு கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம் அரிசி பருப்பு கூட.
அண்ணா எல்லாம் ஈஸியாக இருக்கு வடிக்கிறதுக்கு.
நல்லா கம்பு குச்சி மாதிரி இருக்குல்ல, கட்டை விளக்கு மாதிரி குச்சி மாதிரி இருக்கு.
புது மாஸ்டர் இருக்கண்ணா, ரெண்டு மாஸ்டரு.
எல்லாம் புதுசு, எல்லாம் நம்ம செட்டு மாலை போட்டு எல்லாம் புது டிக்கெட் இறங்கியாச்சு.
ஆ ஆ சரி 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 சரி. அந்தே மாஸ்டர்லாம் பல்காக இருக்காங்க மாஸ்டர்லாம்.
ஏங்க ஆமாங்க, எல்லாம் மாலை போட போயிட்டாங்க ஓம் சக்திக்கு.
ஆ என்ன வடை மாஸ்டரா?
அதான் பிள்ளைங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதில் என்ன இருக்குது இந்த அடுப்பில்?
இந்த அடுப்புல பால் payasam த்துக்கு வந்து பால் அடுப்புல வச்சாச்சு.
என்ன கிண்டி கிண்டி விடுங்க பார்ப்போம் சாம்பார் சாதத்தை.
கிண்டி விட்டாச்சு. sambar sadam இப்பதான் கட்டி விட்டேன்.
சாம்பார் சாதத்துக்கு தேவையான காயெல்லாம் ரெடியாக வெட்டி இருக்குது. மாங்காய் மட்டும் லாஸ்ட்டாக வெட்டி போட்டுக்கலாம். பால் payasam த்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. சேமியான நல்லா பொடியாக நுணுக்கி வச்சிருக்கோம், அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு அது கூட ஜீனியை சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு தக்காளி எல்லாம் ஒரு அரை வெக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பூண்டு சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் சாதத்துக்கு அரிசி பருப்பு தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய் வலை சேர்த்துக்கலாம். நம்ம அதை காங்கிரஸ் கலருக்கு இருக்குது, தேசிய கொடி கலருக்கு வந்துட்டு காயெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா அரிசி பருப்பு கூட கலந்து விட்டுக்கலாம்.
மாதிரி அரிசி பருப்பெல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்தோடனே நம்ம காய் சேர்க்கிறப்ப நம்ம குழஞ்சி போகாதுங்க, தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
ஆனந்தி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காய் வளம் சீக்கிரம் வந்து குழஞ்சி கொல கொலன்னு போயிடாது.
கத்திரிக்காய் கூட்டுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், ஜீரகம் சேர்த்துக்கலாம், இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம், இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் கூட்டுக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. அது கூட கத்திரிக்காய் வெட்டி வச்ச கத்திரிக்காய் சேர்த்துக்குவோம். ஒரு விதந்திரா பார்த்து பார்த்து கொட்டணும், ஒவ்வொருத்தரை கொட்டணும்.
sambar sadam தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம்.
புளித்தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஈஸியாக வந்து மாங்காயை சேர்த்துக்கலாம். முன்னாடியே போட்டோம்னா குழஞ்சி போயிடும், அதனால் லாஸ்ட்டாக சேர்த்துக்குவோம். மாங்காய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சூட்லேயே இருந்தால் நல்லா வந்துடும். அதனால் வந்து முன்னாடியே போட வேண்டியதில்லை மாங்காய். ஒரு 5 நிமிஷத்துலேயே மாங்காய் வந்து போயிடும் இந்த சூட்லேயே. சாம்பார் சாதத்துக்கு கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். தாளிப்பு மசாலா எல்லாமே ஒன்றா கலந்துருக்குறோம், அதை சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா எல்லாம் போட்டு கலந்து விட்டுக்கலாம்.
மசாலா தாளிப்பு இதெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம் சாப்பாடு கூட. இது கூடவே லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
kathirikkai kuttu ரெடி ஆகிட்டு கடைசியாக தேங்காய் போட்டு இறக்கிடலாம்.
அப்பா மாஸ்டர், வடை மாஸ்டர்லாம் இல்லை.
அதெல்லாம் இன்றைக்கி வந்து புது புது மாஸ்டர் இருப்பா, அதனால் புது மாஸ்டர்.
புது வருஷம் பிறந்திருக்கிறதுனால எல்லாருமே புது மாஸ்டர் ஆயிட்டோம்.
பழைய மாஸ்டர்லாம் எல்லாம் மாலை போட போயிட்டாங்க, எல்லாம் மேல்மருவத்தூருக்கு. அதனால் இப்போ புது மாஸ்டர் தான். அரி வீசுறானப்பா அப்பளத்தை.
பல்கா மாஸ்டர் இருக்காரு அவர். பல்க் மாஸ்டர்னா பல்கா மாஸ்டர்.
அதான் பாருங்க, அப்பளத்தை வீசுறானே. ஒரு ஷார்ட் வீடியோவில் பார்த்தேன், சப்பாத்தி தட்டி ஒரு இது ரொட்டி தட்டி எப்படி வீசுறான், அங்கே போய் விழுவுது. அது மாதிரி வீசுறானப்பா நம்ம ஆள்.
ம்.
தனித்தனியாக விடக்கூடாது. ஏன் சரியா விடு, இப்படி வச்சுக்கிட்டு அம்மா அப்படி போடணும் கிட்ட, அப்போ தான் அது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பாருங்க, அப்பளம்லாம் இவ்வளோ சூப்பராக வந்துகிட்டு இருக்கு பாருங்க.
போனோடா வெறும் வெயிலே பொரிச்சே ஆனந்தி, அடுப்பை பற்ற வைக்காமல் இப்போ ஏன் அடுப்பில் வச்சு பிரிக்கிறியா சிலிண்டரில்?
இப்போ கொஞ்சம் பனி பெஞ்சிட்டு இருக்கிறதுனால வெயில் கம்மியாக இருக்குங்க தான்.
ஓ பதத்து போச்சா?
ஆமாம் ஆமாம்,
சரி சரி.
kathirikkai kuttu ரெடி ஆகிட்டு கடைசியாக தேங்காய் போட்டு இறக்கிடலாம். நல்லா கலந்து விட்டு இறக்கி வச்சிடலாம்.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
சூப்பராக இருக்குதா.
சூப்பராக இருக்கு.
சூப்பரான sambar sadam ரெடி ஆகிட்டு,
வைக்கலாமாண்ணா?
சூப்பராக ரெடி ஆகிட்டு தம்பி, இறக்கிடலாம். payasam ரெடி ஆகிட்டு அது கூட வந்து லாஸ்ட்டாக நெய்யில் பொரிச்சு வச்சா திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம்.
தண்ணி.
சாம்பார் சாதத்துக்கு லாஸ்ட்டாக நெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சத்தான சுவையான sambar sadam ரெடி ஆகிட்டு.
என்ன பார்க்குறது எப்படி இருக்கு?
தம்பி பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. பார்க்குறதுக்கு எனக்கு வந்து பிரியாணி யாகம் தான் வருது. இது sambar sadam யாகம் வரலப்பா.
ம்.
சாம்பார் சாதத்தோட போட்டு சாப்பிட காரஞ்சாரமான kathirikkai kuttu ரெடியாக இருக்கு.
குண்டு குண்டு மெதுவடை ரெடியாக இருக்குது.
சத்தான சுவையான பால் payasam ரெடியாக இருக்குது.
சாப்பிட்றதுக்கு கரகரம் மொறு மொறுன்னு appalam ரெடியாக இருக்குது.
மாட்டுக்கு தீவனம், வாழைப்பழம், பாக்குத்தட்டு எல்லாம் ரெடியாக இருக்கு.
எல்லாம் கார்ல ஏத்தியாச்சும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொஞ்சம் நேரம் டிக்கே சாத்தி கொண்டு
இன்னைக்கு புது வருஷம் நியூ இயர்க்காக அன்னதானம் கொடுக்குறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த சாரசா குடும்பம் தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. உங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாருமே வாழ்த்தி விடுங்க.
ஆமாம், இதே மாதிரி சாப்பாடு எல்லாருக்குமே கொடுக்கணும்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
அங்கேருந்து வந்து சாறு சமையல் பண்ணி கொண்டாந்து இன்னைக்கு புது வருஷம் பிறக்கணும்னு எல்லாமும் செஞ்சு வடை, பாவடை, appalam, சோறு, கூட்டுக்கறி எல்லாம் கொடுத்து நல்லா வரமாக இருக்காங்க. அவங்க குடும்பம் இன்னும் நல்லா இன்னமும் மேலுமே இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். புது வருஷத்துக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த புது வருஷத்துக்காக சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
லைனே சம்மந்தமே இல்லாம
தாங்க முடியாமல உழுது.
பாருங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. அந்த பிள்ளைங்க எல்லாம் தள்ளி விட்டு
புது வருஷத்துக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
கொடுப்பாங்க.
சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்.
இருக்கா?
சூடு தாங்கலை தம்பி, போட முடியல என்னால. கையை
வயிற்று பசி போக்குறவங்களுக்கு நல்லா இருக்கணும் எங்கே இருந்தாலும்.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்டவங்களுக்கு நல்லா இருக்கணும்.
புது வருஷத்துக்கு சாப்பாடு போட்ட குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
மிச்சத்தை வந்து அவங்க பாத்திரத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி
எல்லாரும் வர்றாங்கல்ல, எல்லாருக்கும் ஊற்றணும்லண்ணா.
ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த தங்கச்சி ரொம்ப ரொம்ப பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு சங்கடப்படுது. ஏன்னா வீட்டில் வீட்டுக்காரர் இல்லாமல் அந்த தங்கச்சிக்கு தான் மாடு ஒரு அக்கா வாங்கி கொடுத்துருந்தாங்க, மாடு கன்றுக்குட்டி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். இப்போ அதே போல் இப்போ புது வருஷம் நியூ இயருக்கு வந்து ரொம்ப ரொம்ப அந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு சங்கடப்படுறாங்க. மாட்டுக்கு தீவனம் கூட வாங்க வருமானம் இல்லைன்னு இவங்களுக்கு தான் இப்போ தீவனம் கொடுக்குறதுக்கு வந்திருக்கோம் இன்றைக்கி புது வருஷத்துலேயே.
2024ல் மாடு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு கன்று காளை கன்று, ரெண்டாவது காளை கன்று போட்டிருக்கு. அது ரொம்ப சிரமப்பட்டு இந்த இடத்துல வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நிறையா உதவி எனக்கு செஞ்சுருக்குறாங்க. வீடு கட்டி கொடுத்தாங்க, மாடு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இன்னும் பிள்ளைங்க வீட்டுக்கு ஜாமான் சட்டை நிறையா வாங்கி கொடுத்துருக்காங்க. கர்த்தரை அவங்களுக்கு ஆசீர்வதிக்கணும். இந்த ஊரில் எனக்கு யார் உதவி செய்யலான்னு பரவாயில்ல, அவங்க எனக்கு தூரத்துலேருந்து எனக்கு அதிகமாக உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இது எங்களுக்கு வீட்டுக்கு கடன் யாருக்கும் பால் கொடுக்கலனாலும் வீட்டுக்கு நாங்கள் பிள்ளைங்களும் நல்லா பால் வீட்டுக்கு காப்பி போட்டு நல்லா மாடு நல்லா காப்பி போட்டு நாங்கள் நல்லா குடிச்சிட்டு இருக்கோம். கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிப்பார். எங்கள் ஏழைக்கு இறங்கிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான்னு சொல்றது போல் ஏழைக்கு செய்கிறவங்கள மனசார கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிப்பார். இன்னும் அவங்களுக்கு நிறையா உதவி, அவங்க கை என்ன தொழில் செய்கிறாங்களோ கர்த்தர் அவங்கள ஆசீர்வதித்து அவங்க பிள்ளைங்கள் வீடு வாசல்கள் அவங்க கையிட்டு தொழில் எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவங்களுக்கு ரெட்டிப்பாய் நன்மையை கொடுப்பார். 2025ஆம் ஆண்டில் முதல் வருஷத்தில் எங்களுக்கு சாருசாங்கிறவங்க தீவனம் மாட்டுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். மாட்டுக்கு தீவனம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனாலும் ஆண்டவர் எங்களுக்கு புது வருஷத்தில் இந்த தீவனத்தை கொடுத்து எங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்துகிற மகளை அவர் கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.
இரு
அவங்க குடும்பம் எல்லாத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அவங்கள நான் ரொம்ப கர்த்தர்கிட்ட நான் ஜெபம் பண்ணிக்கிறேன். கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிப்பார்.
இன்னைக்கு புது வருஷத்துல வந்து சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த சாருசா குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணியிருக்காங்க. லண்டனை சேர்ந்த சாருசா குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.